வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 75இல் 2 அசுரகாண்டம் 13 எதிர்கொள் படலம் திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் எதிர்கொள் படலம். திண்திறன் மாயையின் செம்மல் இத்திரம் அண்டர்தம் துறக்க மேலடைந்த காலையில் பண்டு இமையோர்களால் படரும் தானவர் கண்டனர் மகிழ்ந்தனர் களிப்பின் மூழ்கினார். ஆயவன் வருவதை அவுணர் தம் பெரு நாயகர்க்கு ஒற்றர் போய் நவில அன்னவன் தூயனல் அமுதினை கிடைத்து துண்ணென மேயின நாம் எனக் களிப்பில் மேகினான். தானையம் படையொடு தகுவர் கோமகனான வெஞ்சூர் பெருமளப்பில் ஆக்கமும் கூநலம் பிறை தவிழ் குடுமிச் செஞ்சடை வானவன் கருணையும் மனம் கொண்டேகினான். அன்னவன் புகர்தனை அடைந்து நம் குல மன்னனை உற்றிட வல்லை செல்லுவன் முன்னுற ஏகியம் முறையும் செய்கையும் பன்னுதி என்று முன்படர்வதாக்கினான். அன்னதோர் காலையில் அவுணர் தேசிகன் முன்னுற மானமேல் முடுகி ஏகலும் தன்னொரு கிளைஞரும் தானும் ஆங்கு அவன் பின்னுற மன்னவன் பெயர்ந்து போயினான். மாசுவர் பேர் ஒளி மான நீ மிசை தேசிகன் விரைவுடு செல்லும் எல்லையில் காசிபன் அருள் மகன் கண்டு சேனிடை ஈசனை எதிர்ந்து என எதிர்கொண்டு ஏகினான். அஞ்சலி செய்தனன் அவுணன் அத்துணை நெஞ்சு அகம் மகிழ்வொடு நின்று தேசிகன் விஞ்சுக திருவொடு விஷயம்தான் எனா எங்களில் ஆசிகள் எடுத்து கூறினான். ஆயது காலையில் அனையன் பாங்கரின் மேயின அறிமுகன் வேழமாமுகத்து தீயவன் இருவரும் தேரோடு ஏகியே தூயது ஓர் புகரடி தொழுது போற்றினார். ஏத்திடும் அவர் தமக்கு இயலு ஆற்றினால் மீத்தகும் ஆசிகள் விளம்பி வேந்தனை பார்த்தனன் உனக்கு யாம் படுத்துகின்றது ஓர் வார்த்தை உண்டு அன்னது வகுத்தும் கேட்டினீர்.
பங்கம் இல் காசிபன் பன்னியாகிய நுங்கையை பயந்துளான் நுனித்த கேள்வியான் சங்கை அற்று இருந்த தானவரைத் தாங்கினான் எங்களுக்கு ஓர் துணை என்னும் தன்மையான். ஈண்டையில் வாசவன் எதிர்ந்து பற்பகல் மூண்டிடுவன் சமர் முற்றி வீரத்தை பூண்டனாதலில் புழுங்கி மாறினாள் மாண்டிடு கதிரென மாழ்கி வைகினான். அத்தகு மேலையோன் அவனி மீமிசை வித்திடு நாறுசை விளைவு காண்வுரா எய்த்திடு நிரப்பினன் என்ன நின்னையே நித்தலும் நோக்கினான் சிறுமை நீங்கவே. தவம் கொடுமுண்டு நீ தழலை வேத்ததும் சிவன் புரிவரங்களும் செப்பக் கேட்டனன் உவந்தனன் ஆகுலம் ஒழித்து வைகினான் நிவந்தனாங்கு அவன் நெடிய தோள்களே. பற்றலர் புறம் அடுபரமன் ஈந்திடப் பெற்றது ஓர் வரத்தொடு பெயர்ந்து யாரையும் வெற்றி கொண்டு இவன் வரும் மேன்மை கேட்புறா மற்ற உனை அடைந்திட வருகின்றானெனா. வந்திரல் அவுணர்கோன் வருதல் காட்டியே புன்தொழில் படுத்திய புகர் உரைத்தலும் துன்றிய கனை கழல் சூரன் என்பவன் மின்றனன் உவகையால் நிறைந்த நெஞ்சினான். ஆர்ந்த தொல்கிளையொடும் அவுணர் காவலன் சேர்ந்தனன் சூரனை செங்கையால் தொழா பேர்ந்திடும் ஆவியை பிரிந்தது ஓர் உடல் சார்ந்திடுகின்றது ஓர் தன்மை என்னவே. ஆயிடை வெய்ய சூர் அவுணர் கோவினை நீ இனி திருப்பி கொள் என்ன நீயுளை தீயன அடையுமோ சிறுமை எய்துமோ மேயனும் குலமுறை விளங்கத் தோன்றினாய் என்றிவை நயமொழி எம்பியே புடை சென்றன மாயையின் செய்ய காதலன் துன்றிய தகுவர் தம் ஹனிகன் சூழ் தர வென்றியொடவனி மேல் விரைவின் மீளவே. மண்ணுலகத்தில் வெம்சூர் வந்தனன் எனும் சொல் கேளா அண்ணல் அம் கமலத்தேவும் அமரர் கோமானும் ஏனை விண்ணவராய் உள்ளோரும் வியத்தகு முனிவர் யாரும் துண் என வந்து மாயோன் துயில் கொளும் கடலில் புக்கார். கொய்துழாய் அலங்கல் மோலிக் குழகனைக் குறுகி நின்று கைதொழுதிரைஞ்சித்தாங்கள் கனை கழற்சூரன் தன்னால் எய்திடு சிறுமையெல்லாம் இயம்பினர் இனிமேல் யாங்கள் செய்திடுகின்றதென் கொல் செப்புதி பெரும என்றார். அன்று அவர் உரைத்த மாற்றம் அச்சுதக் கடவுள் கேளா புன்தொழில் தக்கன் வேள்வி புகுந்திடும் தீமை தன்னால் இன்று இது பொருந்திற்று அம்மா யார் இது விலக்கல் பாலார் ஒன்று இனி செய்யும் தன்மை கேண்மின் என்று ஓதல் உற்றான். பண்டையின் மூன்றும் மட்ட பராபரன் வரம் பெற்றுள்ளான் அண்டமெங்கவையும் வென்றான் ஆதலால் நம்மால் வென்றி கொண்டிடு திறத்தான் அல்லன் கொடியவச்சூரன் தன்னை கண்டு சென்றிடுதும் ஈதே காரியம் போலுமென்றான்.
செங்கமலத்தோனாதி தேவரும் முனிவர் யாரும் இங்கிது கர்மமென்றே இசைந்தனராகி நிற்ப அங்கவரோடு மாயோன் அரவணைப் பள்ளி நீங்கி துங்கமதுடைய சொல் சீர் சூரனை காண வந்தான். மருத்துழாய் மௌலியாதி வானவர் முனிவர் யாரும் திருத்தகு சூரன் நேரே சென்று நின்று ஆசி கூறி அருத்தியதாகப் போற்ற அவர்களுள் 11 கோடி உருத்திரர் தொகுதியானோர் ஒருங்குடன் நிற்ப கண்டான். கண்டிடும் அவுணர் தங்கள் காவலன் இமையா முக்கண் அண்டர்தம் பெருமான் என்ன அமைந்த தொல் வடிவமுள்ளார் எண்டரு தொகையின் மிக்கார் ஈங்கிவர் யாவர் என்ன தண்டுளவலங்கள் மோலிப் பண்ணவன் சாற்றல் உற்றான்.